வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அல்தாஃப். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மதுரையில் துவக்கி வைக்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் இன்று முதல் செயல்படுத்த ஏற்பாடு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். தொண்டர்கள் இப்போதே பணியை துவங்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. திமுக அரசுக்கு மக்கள் நலனில் அக்கறை இல்லை. சென்னையில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்க உஸ்பெகிஸ்தான் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேசுகிறார். டென்னிஸ் ஜாம்பவான் ரோஜர் ஃபெடரர் சர்வதேச டென்னிஸ் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. 2022 லேவர் கோப்பைக்கு பிறகு ஓய்வு பெறுவதாக ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்தார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் இன்று முதல் அரசு பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து இந்த திட்டம் இன்று முதல் தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 1545 அரசு தொடக்கப் பள்ளிகளைச் சேர்ந்த 1,14,095 மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகரில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழாவில் கருணாநிதி தொண்டர்களுக்கு எழுதிய 4041 கடிதங்கள் அடங்கிய நூலை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். அதனை அமைச்சர் துரைமுருகன் பெற்றுக்கொண்டார். அதேபோல் முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதிய திராவிட மாடல் புத்தகத்தை துரைமுருகன் வெளியிட முதல் பிரதியை TR Balu பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து கலைஞர் அறக்கட்டளை சார்பாக சம்பூர்ணம் சாமிநாதனுக்கு பெரியார் விருதும், கோவை இரா மோகனுக்கு அண்ணா விருதும், திமுக பொருளாளர் TR பாலுவுக்கு கலைஞர் விருதும், புதுவை CP திருநாவுக்கரசுக்கு பாவேந்தர் விருதும், குன்னூர் சீனிவாசனுக்கு பேராசிரியர் விருதும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஆளுநர் மூலம் இரட்டை ஆட்சி நடத்த மத்திய அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
நீட் கல்விக் கொள்கை, அதன் மூலம் இன்றைக்கு நம்முடைய உரிமை மறுக்கப்பட்டு விட்டது. ஒன்றிய அரசுடைய பல்வேறு சட்டங்கள் மக்கள் விரோத சட்டங்களாக இருக்கின்றன. ஆளுநர்கள் மூலமாக இரட்டையாட்சி நடத்த பார்க்கிறார்கள். இவற்றை தடுக்க நாடாளுமன்ற மக்களவையில் தமிழ்நாட்டிலிருந்தும் புதுவையிலிருந்தும் நமது கூட்டணியின் சார்பில் 40 உறுப்பினர்கள் இருந்தாக வேண்டும். இந்தியாவுடைய மூன்றாவது கட்சியாக நமது இயக்கம் அமர்ந்திருப்பது நமக்கு பெருமை. அது தொடர இப்பொழுதே நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும்.
வெற்றிக்கனியை பறித்து கழகத்துக்கும் உங்களுக்கும் புகழ் சேர்க்க வேண்டும்.
கட்சியையும் ஆட்சியையும் ஒருங்கே நடத்தும் திறமை முதல்வர் ஸ்டாலினுக்கு இருப்பதாக தெரிவித்த திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், அதனால்தான் ஸ்டாலின் ஆட்சியை நாடே புகழ்கிறது என்றார். திமுக முப்பெரும் விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நீங்கள் இந்தியாவினுடைய அரசியலை பாருங்கள். மராட்டியத்தில் என்ன நடந்தது? ஆட்சியிலே கவனம் செலுத்தினார்கள், கட்சியை கோட்டை விட்டார்கள், ஆட்சி கவிழ்ந்து போனது. பீகாரிலே என்ன நிலைமை? ஆட்சியிலே கவனம் செலுத்தினார்கள், லல்லுனுடைய ஆட்சி கலந்து போனது. எந்த சர்க்காரில் வேண்டுமானால் பாருங்கள், கட்சியையும் ஆட்சியையும் ஒருங்கே நடத்துகிறதற்கு சில திறமைகள் வேண்டும். அந்த திறமை நம்முடைய தளபதி இடத்திலே இருக்கிற காரணத்தினால்தான் அவர் நடத்துகிற ஆட்சியை கண்டு அகில இந்தியாவை புகழுகிறது.
நாட்டில் இந்தி சாம்ராஜ்யம் போய் இந்து சாம்ராஜ்யம் அதிகரித்து வருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவில் பேசிய அவர், இந்தி திணிப்பை கண்டித்து வரும் 24ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பூமிக்கு அடியில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வீடுகளை வனத்துறை அமைச்சர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்வது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மதமாற்ற புகார் எழுந்த ராயப்பேட்டை பள்ளி மீது நடவடிக்கை எடுக்காததால் தலைமைச் செயலாளர் இறையன்பு காணொலி விசாரணைக்கு ஆஜராக வேண்டுமென தேசிய குழந்தைகள் உரிமை மற்றும் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. வரும் 20ஆம் தேதி நடைபெறும் விசாரணையில் பள்ளியில் நடந்தது குறித்து விளக்கமளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளை திமுக அரசு நசுக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி ஒரு காலமும் அதிமுகவை ஒடுக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திமுக அரசுக்கு மக்கள் நலனில் அக்கறை இல்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
கடுமையான கொரோனா வைரஸ் தொற்றில் இருந்து மக்கள் மீள முடியாத சூழலில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மக்கள் தலையில இடி விழுந்ததை போல இன்றைக்கு மக்கள் தலைமையில பெரிய சுமையை இந்த கட்டண உயர்வினால் ஏற்றப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு வீட்டு வரி, அதே போல மின் கட்டண உயர்வினால் கடுமையான மக்கள் பாதிக்கப்படும் என்பதை இந்த அரசு உணர்ந்து விரைவில் இந்த உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நாட்டுடைய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முதலமைச்சருக்கு இந்த நாட்டை பற்றியும் கவலை இல்லை, மக்களை பற்றியும் கவலை இல்லை.
அதிமுக தலைமை அலுவலகத்தில் தனது புகைப்படத்தை அகற்றியதற்கு காலம் பதில் சொல்லும் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நெருக்கடியில் சிக்கியுள்ள அதிமுகவை மீட்க பாடுபடும் ஓபிஎஸ்க்கு துணை நிற்க வேண்டியது தனது கடமை என்று அதிமுக மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு தற்போது பழங்குடியினர் பட்டியலில் நரிக்குறவர்களை சேர்க்க ஒப்புதல் வழங்கிய நிலையில் அதற்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் ஸ்டாலினை விருதுநகர் மாவட்டம் கம்பிக்குடியைச் சேர்ந்த நரிக்குறவ மக்கள் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். அப்போது அவர்கள் முதல்வருக்கு பாசிமணிகள் வழங்கி மகிழ்ச்சியடைந்தனர். அடுத்தவர் சாதனைக்கு தங்கள் அட்ரஸை ஒட்டுவதுதான் திராவிட மாடலா என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசில் அங்கம் வகித்த போதெல்லாம் நரிக்குறவரின மக்களின் கோரிக்கைகளை எல்லாம் கிடப்பில் போட்ட திமுக மோடி அரசு செய்த சாதனைக்கு வழக்கம் போல திராவிட ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை செய்வது வேடிக்கையாக இருக்கிறது என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி விசைத்தறி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் கோம்பக்காடு புதூரில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கத்தின் அவசர கூட்டம் நடைபெற்றது. அதில் மின்கட்டண உயர்விலிருந்து விசைத்தறிக்கு முழுமையாக விலக்களிக்கும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் 5 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இந்துக்கள் குறித்த ஆராசா குறித்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, ஒவ்வொரு இந்துக்களும் அவர் மீது போலீசில் புகார் அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஹிந்து மதத்தை கேவலப்படுத்தணும் இந்த நாட்டில் ஹிந்துக்களை எல்லாம். உங்களுக்கு பிஜேபி பிடிக்கலன்னா நீ பிஜேபி விமர்சனம் பண்ணு, மாண்புமிகு பிரதமர் பிடிக்கலையா விமர்சனம் பண்ணு. ஆனா அதுக்காக நான் தேசத்தை எதிர்ப்பேன், ஹிந்து மதத்தை எதிர்ப்பேன் என்பது தேவையில்லாதது. ஒரு ஒரு உணர்வுள்ள ஹிந்துவும் இந்த ஹிந்து விரோதி, ஹிந்துக்களை அவமானப்படுத்திய இந்த ஆ ராசாக்கு எதிராக புகார் கொடுக்கணும். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் தமிழ்நாட்டில் குறைஞ்சது 5000 புகாராவது பதியப்பட வேண்டும்.
வாக்களிப்பது ஜனநாயகத்திற்கு கொடுக்கும் முத்தம் என்றும் மாணவர்கள் கட்டாயம் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றும் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் தேசிய தொழில்நுட்பக் கழகத்தில் நடைபெற்ற கலாச்சார விழாவில் பங்கேற்ற அவர் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார்.
நீங்கள் ஓட்டு போடுவது ஜனநாயகத்திற்கு நீங்கள் கொடுக்கும் முதல் முத்தம். அது 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அல்லது தேவைப்படும் போதெல்லாம் கொடுக்க வேண்டும். அந்த காதல் இருந்தால்தான் நீங்கள் ஜனநாயகத்துடன் குடும்பம் நடத்த முடியும். காதல் வளரும், இல்லைன்னா அவ்வளவுதான்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் 4 நாட்கள் ஆய்வுப் பணிகள் நிறுத்தப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுவரை 12 ஆண்டுகளுக்கான கணக்கு விவரங்கள் சரிபார்க்கப்பட்டதாகவும் அதை அறிக்கையாக தயார் செய்வதற்காக வரும் 19ஆம் தேதி வரை 4 நாட்கள் ஆய்வுப் பணிகள் நிறுத்தப்படுவதாகவும் அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் 100% கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தஞ்சையில் மட்டும் 1400 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஸ்மார்ட் சிட்டி அந்த ஸ்கீமில் 5 க்ரோர்ஸ் ஒர்த் ஒரு ப்ராஜெக்ட், கேமரா சர்வேலன்ஸ் ப்ராஜெக்ட் ஒன்று, 1400 கேமராஸ் தஞ்சாவூர் சிட்டியில் ஒட்டுமொத்தமாக இன்ஸ்டால் பண்ணி அதை கண்ட்ரோல் ரூமில் இருந்து வாட்ச் பண்ணுற மாதிரி ஒரு கண்ட்ரோல் ரூம் இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நமது கார்ப்பரேஷன் கமிஷனர் அவர்கள் இதுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க.
தமிழகத்தில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இன்ஃபுளுயன்சா காய்ச்சலால் 8 பேர் உயிரிழந்திருப்பதாக சுகாதாரத்துறை தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக குழந்தைகளுக்கு ஃப்ளூ காய்ச்சல் பாதிப்பு பெருமளவில் கண்டறியப்பட்டு வருகிறது. இதில் இன்ஃபுளுயன்சா காய்ச்சலால் 282 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு தலைவர்களின் கவுன்சிலின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி உஸ்பெகிஸ்தான் சென்றடைந்தார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து மாநாட்டில் விவாதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புட்டினை பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளதாக கூறப்படுகிறது. வெந்து தணிந்தது காடு படத்தை தொடர்ந்து தெலுங்கு நடிகர் ராம் பொத்தினேனியுடன் இணைய உள்ளதாக கௌதம் மேனன் தெரிவித்துள்ளார். வெந்து தணிந்தது காடு பட நிகழ்ச்சியில் பேசிய அவர், ராம் பொத்தினேனியை வைத்து தான் இயக்கும் படம் அடுத்த ஆண்டு தொடங்கும் என குறிப்பிட்டார். போதைப் பொருளின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று திரைப்பட இயக்குநர் அமீர் கூறியுள்ளார்.
காலேஜுக்கு போயிட்டு வர்ற பையன் போதை இல்லாமல் வெளியில் வந்தாலே போதுன்றது மாதிரி ஆயிடுச்சு. இவன் அதுக்கப்புறமா என்ன டிகிரி முடிச்சுட்டு வரான்றதெல்லாம் அப்புறம் இவனை போதையிலேருந்து மீட்க வேண்டியது ஒரு பெரிய பொறுப்பாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அரசியலில் கூட மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவருடைய குடும்பம் கூட அதில் சிக்கி மாட்டியிருக்கிறதுன்றது நான் பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அதனால் இது தடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தடுக்க வேண்டியது அரசு சட்டம் போட்டு செஞ்சாலும் கூட அந்த விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ இளைஞர்களை வந்து வெறும் பாடி பில்டிங் மட்டும் நான் சொல்லலை, நான் இது ஒரு தொடக்கம் தான் எனக்கு. ஸ்போர்ட்ஸ் போகலாம், நீங்கள் எது வேணாலும் போகலாம், ஜிம்னாஸ்டிக் போகலாம், அத்லெட்டு ஏதோ ஒன்றில் உங்களுடைய கவனத்தை கொண்டு போங்கன்னு நான் சொல்கிறேன் நான்.
இங்கிலாந்தின் ராணி இரண்டாம் எலிசபெத்தின் உடல் வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் 3 நாட்களாக காத்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையாக சென்று ராணிக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வரும் 19ஆம் தேதி காலை 6:30 மணி வரை மக்கள் அஞ்சலி செலுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இதில் 10 லட்சம் பேர் அஞ்சலி செலுத்துவார்கள் என்று கூறப்படுகிறது. மறைந்த ராணி எலிசபெத்துக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வருபவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதன்படி வானிலைக்கு ஏற்ற வகையிலான ஆடைகளை மக்கள் அணிந்து வர வேண்டும் என்றும், ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படாத தெளிவான தண்ணீர் பாட்டில்கள் அனுமதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மலர்கள் அல்லது மற்ற அஞ்சலி பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலேசிய அமைச்சரவையில் 29 ஆண்டுகள் மூத்த அமைச்சராக பதவி வகித்த டத்தோஸ்ரீ சாமிவேலு கோலாலம்பூரில் தனது 88வது வயதில் காலமானார். மலேசிய இந்திய காங்கிரசின் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றிய டத்தோஸ்ரீ சாமிவேலுவின் மறைவுக்கு பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த டென்னிஸ் ஜாம்பவான் ரோஜர் ஃபெடரர் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், 2022 லேவர் கோப்பை தொடருக்கு பின் டென்னிஸ் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக குறிப்பிட்டுள்ளார். 2003ஆம் ஆண்டு விம்பிள்டனில் சாம்பியன் பட்டத்தை வென்று முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்ற ஃபெடரர் 6 ஆஸ்திரேலிய ஓபன், 1 பிரெஞ்சு ஓபன், 8 விம்பிள்டன் மற்றும் 5 அமெரிக்க ஓபன் என மொத்தம் 20 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்றுள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்கும் 15 பேர் கொண்ட பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் கேப்டனாக பாபர் ஆசமும் துணை கேப்டனாக ஷாதாப் கானும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் தவிர ஆசிஃப் அலி, ஹைதர் அலி, ஹாரிஸ் ராஃப், இஃப்திகார் அகமது, குஷ்தில் ஷா, முகமது ஹஸ்னைன், முகமது நவாஸ் உள்ளிட்டோர் சேர்க்கப்பட்டுள்ளனர். 17 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கிலாந்து கிரிக்கெட் அணி பாகிஸ்தான் சென்றுள்ளது. பாகிஸ்தானில் செப்டம்பர் 20ஆம் தேதி தொடங்க உள்ள T20 தொடரில் இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் மோத உள்ளன. இதற்காக கராச்சி விமான நிலையம் சென்ற இங்கிலாந்து வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 19ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மதுரையில் துவக்கி வைக்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் இன்று முதல் செயல்படுத்த ஏற்பாடு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். தொண்டர்கள் இப்போதே பணியை துவங்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு.
திமுக அரசுக்கு மக்கள் நலனில் அக்கறை இல்லை. சென்னையில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்க உஸ்பெகிஸ்தான் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேசுகிறார். டென்னிஸ் ஜாம்பவான் ரோஜர் ஃபெடரர் சர்வதேச டென்னிஸ் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. 2022 லேவர் கோப்பைக்கு பிறகு ஓய்வு பெறுவதாக ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்தார். இத்துடன் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.